சவுக்கு சங்கர் அவர்கள் தற்போது சிறையில் இருந்து வருகிறார் என்பதை அனைவரும் அறிந்ததே. சிறையிலிருந்து வழக்கு ஒன்றிற்காக அவர் புதுக்கோட்டையை அழைத்து வரப்பட்டார். அப்போது நீதிமன்ற வளாகத்தில் வந்தவுடன் அவர் தனது கருத்தை அவர் பதிவு செய்திருக்கிறார். அந்த பதிவை தோ நீங்களே கேளுங்கள்.
காவல்துறை பொய் வழக்கு போடுவதில் செலுத்தும் கவனத்தை கள்ளச்சாராயத்தை ஒழிப்பதில் செலுத்தியிருந்தால் முப்பத்தி மூன்று உயிர்கள் இன்று பலியாயிருக்காது.
சார் கொஞ்சம் கொஞ்சம் சார் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி சார் சார் கொஞ்சம் வழி விட்டுருங்க, கொஞ்சம் வழி விட்டுருங்க சார்.
திமுகவின் அரசியல் எதிரிகளை பழி வாங்குவதற்கு மட்டுமே காவல்துறை பயன்படுத்தப்படுகிறது.
வாங்க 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 டக்குனு
காவல்துறை தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்களின் கையாலகத்தனத்தினால் இதுவரை ஐம்பத்தைந்து பேர் கள்ளச்சாராயத்திற்கு பலியாகியிருக்கிறார்கள். இந்த கள்ளச்சாராய சாவுகளுக்கு பொறுப்பேற்று தமிழக முதல்வர் ராஜினாமா செய்ய வேண்டும்.
கொஞ்சம் கொஞ்சம் வழி விட்டுருங்க, கொஞ்சம் வழி விட்டுருங்க, கொஞ்சம் வழி விட்டுருங்க சார். ரைட்ல ரைட்ல
வந்துட்டு நானும்
வண்டி வண்டி உள்ள எடுத்து வர முடியுமான்னு பாருங்க பிரதர். ஒரு நிமிஷம் வண்டி வருதான்னு பார்ப்போம்
சார், கோர்ட்டு முன்னாடி இப்படி வீடு எடுக்காதீங்க.
சார். கொஞ்சம் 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 முன்னாடி சார் கொஞ்சம் கொஞ்சம் சார் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி சார் சார் கொஞ்சம் வழி விட்டுருங்க, கொஞ்சம் வழி விட்டுருங்க சார்.
போடுவதில் செலுத்தும் கவனத்தை கள்ளச்சாராயத்தை ஒழிப்பதில் செலுத்தியிருந்தால் முப்பத்தி மூன்று உயிர்கள் இன்று பலியாயிருக்காது. திமுகவின் அரசியல் எதிரிகளை பழி வாங்குவதற்கு மட்டுமே காவல்துறை பயன்படுத்தப்படுகிறது.
வாங்க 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 டக்குனு
காவல்துறை தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்களின் கையாலகத்தனத்தினால் இதுவரை ஐம்பத்தைந்து பேர் கள்ளச்சாராயத்திற்கு பலியாகியிருக்கிறார்கள். இந்த கள்ளச்சாராய சாவுகளுக்கு பொறுப்பேற்று தமிழக முதல்வர் ராஜினாமா செய்ய வேண்டும்.